மூலாதாரம் சொல்லிட்டு சொல்லுவோம். நம்மளோட உட்கார பகுதி அடிப்பகுதி பார்த்தோம் அப்படிங்கும்போது மூலாதாரம்னு சொல்லுவோம். அங்கே ஏதாச்சும் பிரச்சனைகள் வருது அப்படிங்கும்போது ஸோ அதை மூலம் சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அதே போல் இன்டர்னல் பைல்ஸ், எக்ஸ்டர்னல் பைல்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். இன்டர்னல் பைல்ஸ் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த சதை பார்த்தோம் அப்படிங்கும்போது அந்த மோஷன் பைப்பில் ஆனஸ் பக்கத்தில் உள்ளே வந்து நம்மளுக்கு சதை வளர்ச்சி வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி வளர்ந்துருக்கு அப்படிங்கும்போது நம்ம ஒவ்வொரு தடவையும் மோஷன் போகிறோம் அப்படிங்கும்போது இது இரிட்டேட் ஆக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு இரிட்டேட் ஆகிட்டு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் போகும்போது எனக்கு அந்த சதை வந்து வெளியில் வந்துடுது, மோஷன் போன பிறகு உள்ளக்கு போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஹெவி ப்ளீடிங் இருக்கும். நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் மோஷன் போகும்போது இரிட்டேட் ஆகி ஆகி தான் நம்மளுக்கு வந்து மோஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வருது அப்படிங்கும் போது ப்ளீடிங் வந்து ஹெவியாக வந்து இருக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் போகும்போது ஒரே ரத்தப்போக்கு நிறையா இருக்குது, இல்லை மோஷன் போயிட்டு வந்தோடனே எனக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்க ஆரம்பிக்கும். இன்டர்னல் பைல்ஸ் அப்படிங்கும் போது இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ எக்ஸ்டர்னல் பைல்ஸ் நம்மளுக்கு என்னென்ன நம்மளுக்கு சிம்டம்ஸ் காமிக்கும். இப்போ நார்மலாக வந்து நம்ம கான்ஸ்டிபேஷன்ல இருந்தால் வந்து அந்த பைல்ஸ் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படிங்கும் போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம மோஷனை ஃப்ரீ பண்ணிக்கலான்னு பண்ண மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போவாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் நம்ம போயே ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போவாங்க. ஸோ நம்ம அதுக்கு மருந்துகள் எடுத்தோம் அப்படிங்கும்போது ஃப்ரீயாக நம்மளுக்கு போக ஆரம்பிக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறதுனால என்ன ஆகும், அந்த இடத்துல நம்மளுக்கு ஆனஸ் ரீஜியனில் கிழிச்சல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான் வந்து ஆனல் ஃபிஷ்ஷன்னு சொல்லுவோம். அந்த கிழிச்சல் ஏற்படுறது, ஆனஸில் வந்து கிழிச்சல் ஏற்படுறது தான் நம்ம ஆனல் ஃபிஷ்ஷன்னு சொல்லுவோம். ஸோ அதையும் அப்படியே விட்டுட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கல, நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறோம், இன்னும் கான்ஸ்டிபேஷன் இருக்குது, இன்னும் வந்து நம்மளுக்கு அந்த இடத்த இரிட்டேட் ஆக்குறோம் அப்படிங்கும்போது ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு பைல் மாஸ், ஸ்கின் டேக் மாதிரி ஒரு சின்ன சதை மாதிரி வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த புண்ணோட சேர்ந்து சதை மாதிரி நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வளர்ந்துச்சு அப்படிங்கும்போது அது பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே போகும். சின்ன நம்மளுக்கு ஸ்கின் டேக்ல இருந்து பைல் மாஸ் மாதிரி பெருசாக வந்து சதை வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது ப்ளீடிங்கும் நிறைய பேருக்கு இருக்க ஆரம்பிக்கும். அந்த ஆனல் ஃபிஷர் இருக்கும் போதே ப்ளீடிங் வந்து வர ஆரம்பிச்சிடும். எனக்கு மோஷன் போகும்போதெல்லாம் ப்ளீடிங் ஆகுது, வலிக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பைல்ஸ் இருக்கும் போது உட்காரவே வந்து கஷ்டப்படுவாங்க. உட்காரவே வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து இருக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் பைல்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதை ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உணவுல பார்த்தோம் அப்படிங்கும்போது கருணைக்கிழங்கு நிறைய சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பைல்ஸ் இருக்கு அப்படிங்கும்போது கருணைக்கிழங்கு நம்மளோட உணவுல நிறைய சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு ஃப்ரீயா மோஷன் போகும். பைல்ஸ் இருக்கு இல்லை ப்ளீடிங் இருக்கு நம்மளுக்கு அப்படிங்கும் போது அது நல்லாவே வந்து சரியாக ஆரம்பிக்கும்.
ஸோ அதே போல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, துத்தி இலைகள் கிடச்சிச்சு அப்படிங்கும் போது ஸோ அதை எடுத்துக்கலாம். ஸோ துத்தி இலைகளை நல்லா வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து அதில் சாறு எடுத்து ஸோ அதை வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கும் போது நம்மளுக்கு நல்லாவே பைல்ஸ் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். இதை வந்து கண்டிப்பாக ஒரு 10 டேஸ் நம்ம துத்தி இலை சாறை டெய்லி குடிச்சிட்டு வரோம் அப்படிங்கும் போது பைல்ஸ் நல்லாவே வந்து குறைய ஆரம்பிச்சிரும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.